எலக்டோரல் பாண்ட் என்கிற சிஸ்டம் அது யாருன்னே சொல்ல வேண்டாத முகமூடி போட்ட ஒரு பெரிய கொள்ளை. சாமானியனுக்கும் நன்கொடை தருவனுக்குமான வித்தியாசம். இப்போ நீங்க ஒரு ஆர்டினரி பர்சன், ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல நீங்க வங்கியில போடணும்னாலோ செலவு பண்ணணும்னாலோ பல சட்டங்கள் இருக்கும். அதாவது எக்கு தப்பா பண்ணீங்கன்னா இடி வந்து வீட்டுக்கு கதவை தட்டிடும். எலக்டோரல் பாண்டு வாங்குறவனுக்கு மட்டும் அவன் யாருன்னு கூட சொல்ல வேண்டியதில்லை, அவனோட பேன் நம்பர் தர வேண்டியதில்லை, அவனோட எந்த டீட்டெயிலையும் தர வேண்டியதில்லை. வங்கி கிளைக்கு போய் 1000 ரூபாயில இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் செலுத்தி பத்திரத்தை வாங்கிட்டு வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அந்த யாருக்கு வேணாலுங்கிறது அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சி வந்து எத்தனை இவ்வளவு ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா வந்ததுங்கிறத ஒரு மொட்டையா வந்து ஒரு கணக்கு கொடுத்தா போதும். நீங்களும் நானும் இப்படி கணக்கு கொடுத்தா வந்து அரசாங்கம் ஒத்துக்கிடுமா? இடி ஒத்துக்கிடுமா? சிபிஐ ஒத்துக்கிடுமா? எல்லாத்துக்கும் வந்து டாக்ஸ் உண்டு. ஏதோ ஒரு ஜிஎஸ்டியோ ஒரு சர்வீஸ் டாக்ஸோ ஏதோ ஒண்ணு உண்டு. ஆனா பத்திரத்துக்கு எதுவுமே கிடையாது. நீங்க கொண்டு போய் பணத்தை கட்டினீங்கன்னா பத்திரம் கொடுத்துருவாங்க. ஆனா அந்த பத்திரத்தை அச்சிடுவதற்கு ஒரு செலவு இருக்கும்ல, பத்திரத்தை கையாளுவதற்கு ஒரு செலவு இருக்கும்ல, அதுக்கு மேல வந்து அரசாங்கத்துக்கு ஒரு வரி செலுத்தணும்ல, அதை வந்து அந்த வங்கி செலுத்துது. அதாவது 1 கோடி ரூபாய் ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்க நன்கொடை தரீங்க, அந்த 1 கோடி ரூபாய்க்கு நீங்களும் வரி செலுத்த வேண்டாம், கட்சியும் வரி செலுத்த வேண்டாம். ஆனா ஹேண்ட்லிங் சார்ஜஸும் அதுக்கான டாக்ஸஸையும் அந்த பத்திரத்தை விற்கிற கிளை செலுத்தும். இது இன்னும் பெரிய மோசடியான ஏற்பாடு. அதாவது யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுக்கறதுக்கு வங்கி வந்து பொதுமக்கள் பணத்தை எடுத்து கவர்மெண்ட் கொடுக்குது. பயங்கரமான மோசடிங்க, அயோக்கியத்தனமான ஒரு ஏற்பாடு.
இந்த பணத்தை எல்லாம் நீங்க திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸும் போயிருக்கிறது. பாஜக மட்டுமே 6500 கோடி ரூபாய் இந்த 5.5 ஆண்டுகள்ல வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவ்வளவு பணத்தை இப்ப திரும்ப கொடுக்கணும்னா ஏற்கனவே எடுத்து செலவு பண்ணியிருப்பாங்கிறது. ஏன்னா
சூப்பர் நச்சு. அதுதான்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் அரசியல் சாசன அமர்வு ஒரு பரபரப்பான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். கடந்த 5.5-6 ஆண்டுகளாக தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக வாங்கப்பட்டது அப்படிங்கிறது அந்த ஒட்டுமொத்தமா அந்த ப்ராசஸே செல்லாது அப்படின்னு ஒரு ஒருமித்த தீர்ப்பு. மோடி அரசு கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு வருவாயை பாஜக என்கிற கட்சி ஈட்டி இருந்தது இந்த சட்டத்தின் மூலமாக, சட்டவிரோதமான ஒரு சட்டத்தின் மூலமாக அப்படிங்கிற வார்த்தை இப்ப நம்ம பயன்படுத்தலாம். எப்படி பாக்குறீங்க சார் இந்த தீர்ப்பு, அதனுடைய சாராம்சம் என்னங்க சார்?
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஒருமித்த தீர்ப்பு, முதுகெலும்புள்ள ஒரு தீர்ப்பு, ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டுள்ள ஒரு கரையை துடைத்துள்ள ஒரு தீர்ப்பு, பெரிய அளவுக்கு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். எலக்ட்ரல் பாண்டு சிஸ்டத்துக்கு முன்னாடிங்க எலக்ட்ரல் ட்ரஸ்ட் இருந்துச்சு 2013 வரைக்கும். அதுதான் அது, அதாவது தேர்தல் அறக்கட்டளை. பல்வேறு நிறுவனங்கள் சேர்ந்து ஒரே அறக்கட்டளை நிறுவலாம், இல்லை ஒரே ஒரு நிறுவனம் ஒரே ஒரு அறக்கட்டளை வச்சுக்கலாம். அப்ப அறக்கட்டளை பதிவு சட்டத்துல பதிவு பண்ணுவாங்க, வருமான வரித்துறை சட்டத்தின் கீழே வந்து அதை டிக்ளேர் பண்ணுவாங்க.
அது வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட இருக்கும். உதாரணமா வேதாந்தா நிறுவனம் ஒரே ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுப்பதற்கு ஒரே ஒரு அறக்கட்டளை வச்சிருந்தது, சில கோடிகள். அந்த ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா. ஆனாலும் அனானிமஸ் கிடையாது. யாருக்கு கொடுக்கப்பட்டது, யார் வந்து அறக்கட்டளை வைத்திருந்தார்கள், இது வந்து பொது வெளியில் இருந்த விஷயம். அவங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கும். ஒரு நிறுவனம் அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்கும் போது கண்டிப்பாக அதுல கார்பரேட் ஒரு எய்ம் இருக்கும், ஒரு லாபி இருக்கும், அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் குறைந்தபட்சம் வந்து ஜனநாயகத்துக்கு தேவையான வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும். எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டம் வந்த பிறகு, தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு வந்த பிறகு அது சுத்தமா தொடச்செறிஞ்சிட்டாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, சாமானியனுக்கும் நன்கொடை தருவனுக்குமான வித்தியாசம், அதாவது பெனிஃபிஷியரிக்கும் கான்ட்ரிபியூட்டருக்கும் இடையிலான தொடர்பு. இப்போ நீங்க ஒரு ஆர்டினரி பர்சன், ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல நீங்க வங்கியில போடணும்னாலோ செலவு பண்ணணும்னாலோ பல சட்டங்கள் இருக்கும். அதாவது எக்கு தப்பா பண்ணீங்கன்னா இடி வந்து வீட்டு கதவை தட்டிடும் இல்லையா? அப்ப எலக்டோரல் பாண்டு வாங்குறவனுக்கு மட்டும் அவன் யாருன்னு கூட சொல்ல வேண்டியதில்லை, அவனோட பேன் நம்பர் தர வேண்டியதில்லை, அவனோட எந்த டீட்டெயிலையும் தர வேண்டியதில்லை. வங்கி கிளைக்கு போய் 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் செலுத்தி பத்திரத்தை வாங்கிட்டு வந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அந்த யாருக்கு வேணாலுங்கிறது அரசியல் கட்சி. அந்த அரசியல் கட்சி வந்து எத்தனை இவ்வளவு ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட் மூலமா வந்ததுங்கிறத ஒரு மொட்டையா வந்து ஒரு கணக்கு கொடுத்தா போதும். நீங்களும் நானும் இப்படி கணக்கு கொடுத்தா வந்து அரசாங்கம் ஒத்துக்கிடுமா? இடி ஒத்துக்கிடுமா? சிபிஐ ஒத்துக்கிடுமா? ஆனா இதுல வந்து வெளிப்படையாக தெரிகிற ஒரு பயங்கரமான மோசடிங்க, அயோக்கியத்தனமான ஒரு ஏற்பாடு. ஏற்பாட்டுக்கு 5 நீதிபதிகளும் ஒருமித்த குரலில் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதே ஒரு பெரிய மகிழ்ச்சியை தருகிறது.
கண்டிப்பாக சார். வேற ஒரு இடத்துல டாக்டர் மன்மோகன் சிங் குறிப்பிட்டது ஆர்கனைஸ்டு லூட் லீகலைஸ்டு பிளண்டர். அது கிட்டத்தட்ட இதற்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயமாக நம்ம பார்க்கவும் செய்யலாம். நீதிபதிகள் அதுல ஒரு விஷயம் குறிப்பிட்றாங்க, இப்படி வாங்குவது என்பது அரசில் இருக்கிறவர்களுக்கு யாருன்னு அக்சஸ் பண்ண முடியும், எனவே கைமாறு கருதுவதாக அது மாற்றப்படும் அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப தகவல்களை வெளியிடணும் என்று வரும் பொழுது அது நம்மளால வெளிப்படையா அதை பார்க்க முடியுமா? இப்ப யார் யாரெல்லாம்
ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டை நேராக வயலேட் பண்ணுதுங்க. இப்ப நீங்க வந்து எவ்வளவு பணம் உங்களுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா வந்ததுன்னு கேட்டா அது வந்து கொடுக்கலாம். ஆனா அப்பவும் அரசியல் கட்சி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வங்கிக்கு வேணா நம்ம கேட்கலாம், இங்க எவ்வளவு வந்து பணம் வந்து நீங்க தேர்தல் பத்திரம் மூலமா எவ்வளவு தேர்தல் பத்திரம் எவ்வளவு ரூபாய்க்கு உங்ககிட்ட வாங்கினாங்கிற கேள்வியே கேட்கலாம். பெரிய ஒரு விசித்திரம் என்ன தெரியுமா? போன வருஷம் தேர்தல் பத்திரம் ஒரே ஒரு வங்கி கிளை மூலமா இந்தியா முழுவதிலும் உள்ள தேர்தல் பத்திரத்துல 65% மேல பரிவர்த்தனை ஆயிருக்கு. அந்த ஒரு வங்கி கிளை வந்து புதுடெல்லியில உள்ள ஸ்டேட் பேங்க் கிளை.
மோர் தென் 60% இந்தியாவோட டோட்டல் எலக்ட்ரல் பாண்ட் செல்லிங்ல இந்த ஒரே ஒரு கிளை மட்டும் அதை டீல் பண்ணியிருக்கு. இன்னொரு பெரிய வேடிக்கை என்னன்னா, எல்லாத்துக்கும் வந்து டாக்ஸ் உண்டு, ஏதோ ஒரு ஜிஎஸ்டியோ ஒரு சர்வீஸ் டாக்ஸோ ஏதோ ஒன்று உண்டு. ஆனா பத்திரத்துக்கு எதுவுமே கிடையாது. நீங்க கொண்டு போய் பணத்தை கட்டினீங்கன்னா பத்திரம் கொடுத்துருவாங்க. ஆனா அந்த பத்திரத்தை அச்சிடுவதற்கு ஒரு செலவு இருக்கும்ல, பத்திரத்தை கையாளுவதற்கு ஒரு செலவு இருக்கும்ல, அதுக்கு மேல வந்து அரசாங்கத்துக்கு ஒரு வரி செலுத்தணும்ல, அதை வந்து அந்த வங்கி செலுத்துது. அதாவது 1 கோடி ரூபாய் ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்க நன்கொடை தரீங்க, அந்த 1 கோடி ரூபாய்க்கு நீங்களும் வரி செலுத்த வேண்டாம், கட்சியும் வரி செலுத்த வேண்டாம். ஆனா ஹேண்ட்லிங் சார்ஜஸும் அதுக்கான டாக்ஸஸையும் அந்த பத்திரத்தை விற்கிற கிளை செலுத்தும். ஏன்னா அவன் வியாபாரம் பண்றான்ல, அவன் விற்கிறான்ல, அப்ப விற்கிறதுல வந்து ஒரு ஏதோ ஒரு வகையான ஒரு வரி வரும்ல, அந்த வரியை வந்து அவன் செலுத்தணும். இது இன்னும் பெரிய மோசடியான ஏற்பாடு. அதாவது யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுக்கறதுக்கு வங்கி வந்து பொதுமக்கள் பணத்தை எடுத்து கவர்மெண்ட் கொடுக்குது. இப்படி வந்து ரொம்ப அனாமலிங்க இது. அது மட்டும் இல்ல, இந்தியாவோட எலக்ட்ரல் சிஸ்டத்தையே கரெக்ட் பண்ணுச்சு. நன்கொடை வாங்கி தேர்தல் கட்சிகள் நடத்துவதே வந்து கரப்ட் தாங்க, தேவையில்லை. ஒரு காலத்துல வந்து உண்டியல் கட்சின்னு கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொல்லுவாங்க. ஆனா அதாங்க பெஸ்ட். என்னன்னா கிரவுட் சோர்சிங், கிரௌடு வந்து பணம் கொடுக்குது, அதை வச்சு அவங்க வந்து செலவு பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து காஸ்ட் பேஸ்டா பண அடிப்படையில இயங்க தொடங்கின உடனே இந்த நாடு சீர்குலைஞ்சிருச்சு. அது நான் காங்கிரஸ் கட்சியும் வந்து அதுக்காக அவங்களுக்கும் பாராட்டு பத்திரம்லாம் வாசிக்க மாட்டேன். இன்னைக்கு திமுக கூட கம்முன்னு இருக்குங்க. எங்க குரல் எழுப்பியிருக்காங்க இந்த தீர்ப்புக்கு? ஏன்னா அவங்களும் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ல போன வாட்டி பணம் வாங்கியிருக்காங்க. அது ஏதாவது அதிகாரப்பூர்வமான முறையில வந்து ஏதாவது ஒரு கட்சி வந்து இதை பற்றி பேசியிருக்கா? காங்கிரஸ் கட்சி வேணா ஒருவேளை ஈவினிங் பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுல எல்லாமே கூட்டு களவாணிங்க. எலக்டோரல் பாண்ட் என்கிற சிஸ்டம், தேர்தல் பத்திரம் என்கிற சிஸ்டம், நம்ம ஏன் அதை எதிர்க்கிறோம் அப்படின்னா, அது யாருன்னே சொல்ல வேண்டாத முகமூடி போட்ட ஒரு பெரிய கொள்ளை, முகமூடி கொள்ளை தான். நீங்க யாருன்னே சொல்ல வேண்டாம், அடையாளம் காட்ட வேண்டாம், ஆனா வந்து பணம் வரும். எவ்வளவு வரும்னா அது பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கு வரும். அப்போ வந்து காமன் மேன் ஒருத்த வந்து சாதாரணமா 10,000மோ 50,000மோ செலவு பண்றதுங்கிறதே பெரும்பாடு. ஒரு சாதாரண ஒரு தொலைக்காட்சி பெட்டி 40,000 ரூபாய்க்கு நீங்க ஒரு கடையில போய் வாங்குனீங்கன்னா கூட அதுக்கு வந்து நீங்க வந்து உங்களோட பேன் கார்டும் உங்களோட ஆதார் கார்டும் கொடுக்காம நீங்க வாங்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட வேல்யூ தானே. ஆனா 1 கோடி ரூபாய் வரைக்கும் வேல்யூ உள்ள ஒரு ப்ராடக்டை ஒரு பேங்க்ல இருந்து டைரக்டா அனானிமஸா வாங்கிக்கலாம், யாரும் எந்த அடையாளமும் காட்ட வேண்டியதில்லை. இப்படியான ஒரு சிஸ்டம் 2018 அருண் ஜேட்லி கொண்டு வந்தது. அவரோட அபாரமான மூளையில் உதித்த அபாரமான திட்டம். அதுக்கு பிறகு அதுக்கு பல மாறுதல்களை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் 5 வருஷம்னு வச்சுக்கலாம் நீங்க.
5 வருஷமா வந்து பிஜேபி அதோட முழு பலனையும் அறுவடை செய்து கொண்டிருந்தது. அந்த சிந்துனது மிச்சம். அந்த யானை உண்ட சிறு கவளம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த எறும்புகள்லாம் சாப்பிடும்ல, அதை மாதிரி எல்லா கட்சிகளும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த சிறு கவளத்துக்கு ஆபத்துங்கிறதுனால அரசியல் கட்சிகள் வந்து அமைதி காக்கின்றன என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஏன்னா இப்ப இந்த இடம் இந்த பணத்தை எல்லாம் நீங்க திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸும் போயிருக்கிறது. அதே போல அது
அதுதாங்க நச்சு, சூப்பர் நச்சு.
ஏன்னா பாஜக மட்டுமே 6500 கோடி ரூபாய் இந்த 5.5 ஆண்டுகள்ல வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அவ்வளவு பணத்தை இப்ப திரும்ப கொடுக்கணும்னா ஏற்கனவே எடுத்து செலவு பண்ணியிருப்பாங்கிறது வேற விஷயமாக இருந்தாலும் இப்ப அடுத்த லீகலா அதுக்கு ரெவ்யூ பெட்டிஷன் அந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்கா சார்?
அதுதான்.
ஏன்னா உடனடியா முடியாது இவ்வளவு பெரிய பணம் அப்படிங்கிறது.
இல்ல, எல்லா பணத்தையும் திருப்பி கொடுக்கணுங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கல. ஏன்னா நமக்கு முழு தீர்ப்பு இன்னும் கையில கிடைக்கல. அதாவது 15 நாளைக்குள்ள நம்ம மாத்தாம வச்சிருக்கிற பத்திரத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த டோட்டல் அமௌண்ட்டுக்கு கணக்கு வழக்கு கேட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்கனவே கணக்கு வழக்கு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே வந்து கொடுத்துருவாங்க. அதாவது இது வரைக்கும் வந்து 5000 கோடி ரூபா வந்து தேர்தல் பத்திரத்துல வாங்கினாங்கன்னா 5000 கோடியும் திருப்பி கொடுக்கணுங்கிறத அப்படி நான் அதை பொருள் கொள்ளலை. எல்லாருமே வந்து அந்த ஒரு ஹைலைட்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்குறோம். அப்படி பொருள் வர முடியாது, இம்பாசிபிள். அது எந்த ஒரு தீர்ப்புமே ரெட்ரோஸ்பெக்டிவா வந்து கொண்டு வர முடியாதுங்க. முன்தேதிட்டு ஒரு தீர்ப்பை அமல்படுத்த முடியாது. இப்போ என்ன அப்படின்னா, கையில நீங்க பத்திரம் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பத்திரத்தை வந்து நீங்க மாத்தக்கூடாது, அது ஓனருக்கு திருப்பி கொடுக்கணும். யாரு வாங்கினாங்களோ அந்த இடமே கொஞ்சம் இடிக்கும். என்ன காரணம்னா அனானிமஸ் தானே வாங்கியிருப்பாங்க,
ஸ்டேட் பேங்க்கு தான் கொடுக்க முடியும்.
ஸ்டேட் பேங்குக்கு தான் கொடுக்க முடியும். அப்ப ஸ்டேட் பேங்குக்கு வேணா வருமானம்னு வேணா அதை வச்சுக்கலாம், யாரும் அதை திருப்பி வாங்க போறது இல்லை. இதுல சில நடைமுறை சிக்கல்கள் இருக்குங்க. என்னன்னா உண்மையிலேயே இப்போ மேலை நாடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ட்ரஸ்ட் மாதிரியான அமைப்புகள் இருக்கும், பேக்னு சொல்லுவாங்க, பிஎஸ்சி. இந்த பேக் வந்து சூப்பர் பேக்லாம் கூட இருக்கும். அதாவது ஒரு 5 நிறுவனம் சேர்ந்து ஒரு பெரிய ஃபண்டு வச்சிருப்பாங்க. அந்த ஃபண்டை வந்து இப்ப அமெரிக்கன் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனுக்கு வந்து அவங்க அதிகாரப்பூர்வமான முறையில வந்து வெளிப்படையா கணக்கு கொடுப்பாங்க. தேர்தல் கணக்குலையும் அது எந்த பேக்ல இருந்து வந்தது, சூப்பர் பேக்கா, இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அப்படியான சிஸ்டம் இந்தியாவில இருந்ததை ஒழிச்சாச்சு. அது எலக்ட்ரல் ட்ரஸ்டா இருந்துச்சு, பேக் சிஸ்டமா இல்லை. ஆனா அது இப்ப இல்லை. அப்போ இனி வந்து வரப்போற தேர்தலுக்கு வந்து அரசியல் கட்சிகள் நன்கொடை திரட்டணும்னா பழைய மாதிரி உண்டியல் தான் கொடுக்கணுமா? எப்படி பணம் திரட்ட கம்பெனி வந்து, ஏன்னா இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட விதிமுறைகள்ல செய்யப்பட்ட மாறுதல்களையும் ரத்து பண்ணியாச்சு இந்த தீர்ப்புல. கம்பெனிஸ் ஆக்ட்ல செய்யப்பட்ட மாறுதல்களையும் ரத்து பண்ணியாச்சு. அப்போ நன்கொடை கொடுப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய டாக்ஸ் ரிலீஃப் சலுகைகள் எதுவுமே கிடையாது. அப்போ பழையபடி பிளாக் மணியா தான் நன்கொடை கொடுக்கணும் மறைமுகமா. அது வந்து நல்லது இல்லை. அப்போ எல்லா நிறுவனங்களுமே இப்ப தயங்கும், பணம் கொடுக்க தயங்கும். இல்லை கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதையே காரணமா சொல்லி நன்கொடை கொடுக்க மாட்டாங்க. இல்லைங்க சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இப்படி இருக்கு, ஐம் சாரின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப அரசியல் கட்சிகளுக்கு பண பற்றாக்குறை ஏற்படுமா? அது நல்லது. ஏன்னா தேர்தலில் வந்து அதிகப்படியான பணம் செலவு செய்யப்படுகிறதுங்கிறதா நம்ம நடைமுறையோட கோளாறே.
சாமானியன் வந்து தேர்தலில் நிற்கவே முடியாது. ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏ தேர்தல்னா இன்னைக்கு 4 கோடி 5 கோடி வேணுங்க, கூட கூட தேவைப்படுமா இருக்கும். அப்போ 6 தொகுதினா சட்டமன்ற மக்களவை தேர்தல்னா 25 கோடி 30 கோடி சர்வ சாதாரணமா தேவைப்படுது. அப்படியான ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவுக்கு முதலீடு செய்யப்பட்டு நடக்கிற ஒரு வியாபாரமா தான் தேர்தல் இருக்கு. அந்த வியாபாரத்துக்கு வந்து ஒரு எரிபொருளாக இந்த தேர்தல் பத்திர நடைமுறை இருந்தது. இப்ப அந்த எரிபொருளை எடுத்தாச்சு, அப்ப வியாபாரத்தையே அணையுமா? இதெல்லாம் கேள்வி.
பாஜகவினுடைய சமீபத்திய ரெக்கார்டை பார்க்கும்போது ஏற்கனவே 2 கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சினுடைய தீர்ப்புக்கு அவசர சட்டம் கொண்டு வந்து அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் பார்க்கிறோம். குறிப்பா தேர்தல் ஆணையர் நியமனம், டெல்லியினுடைய அந்த கண்ட்ரோல் யாருக்கு வர்றது அப்படிங்கிறது. அந்த வகையில இதையும் போவதற்கு ஏற்கனவே ஒரு இடி டைரக்டருக்காக திரும்ப திரும்ப எக்ஸ்டென்ஷன் கொடுத்து அது சட்டவிரோதம்னு சொன்ன பிறகும் கூட அவருக்கு டைம் எல்லாம் வாங்கினாங்க. தேர்தல் இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதனால ஒருவேளை அப்படி ஒரு முறைக்கு போக வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நான் அப்படித்தான் காலையிலேயே நினைச்சேன். காரணம் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட எலக்ட்ரல் ட்ரஸ்ட் இல்லைன்னு ஆன பிறகு ஏதாவது ஒரு நடைமுறை வேணும். அதை வந்து பார்லிமெண்ட் நிறைவு கூட்டம் நடத்தி முடிச்சாச்சு. எனவே வந்து நேரடியான ஒரு லெஜிஸ்லேச்சர் மூலமாக பாஸ் பண்ணப்படுகிற லாவுக்கு பாசிபிள் இல்லை. அதனால ஆர்டினன்ஸ் தான், அவசர சட்டம் தான். அவசர சட்டம் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு அனுபவம் இருக்கு. ஐந்து நீதிபதிகள் தீர்ப்பு, 3 நீதிபதிகள் தீர்ப்பெல்லாம் புறந்தள்ளுற அனுபவம் இருக்கு. இப்போ தேர்தல் கமிஷனர் நடைமுறையில வந்து மாத்தம் கொண்டு வந்து இப்போ அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்தே ஒருத்தர் நியமிச்சாச்சா, ஒன்றும் செய்ய முடியலையே. அவர் தான் இனிமேல் வந்து இன்னும் ஒரு சில நாட்கள்ல தேர்தல் ஆணையரா பொறுப்பேற்க போறாரு. அப்ப வந்து எஜமானர்கள் சொல்றது தானே அவர் கேட்க போறாரு. அவருக்கு வந்து ரெட்டை இன்ஜின் எஜமானர்கள், 2 இன்ஜின் இருக்கு. அந்த 2 இன்ஜினும் இழுக்கிற திசையில அந்த பெட்டி போக போகுது, அது கண் கூட தெரியுது. அதே மாதிரியான ஒரு நிலைமை தான் இதுக்கும் வரும். இந்த தீர்ப்பையும் புறந்தள்ளுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜனநாயகத்தை பத்தி எல்லாம் இங்க கவலைப்படுற மாதிரி தெரியல. சூது செய்தும் வாது செய்தும் தொல்லறத்தை சுட்டரித்தும் ஏதும் செய்தும் ஆதிக்கம் எய்த வேண்டும். இப்படித்தான் வந்து இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்கு. ஆனால் மக்களுக்கு தெரியும்ல, சாதாரண மக்களுக்கு இன்னைக்கு செல்போன் மூலமா ஊடகங்கள் மூலமா எல்லா செய்திகளும் போய் சேருது. சேரும்போது அவங்க யோசிப்பாங்கல்ல, நம்ம சாதாரணமா ஒரு வங்கியில போய் கேட்டா 1008 கருத்து சொல்றானுங்க. ஒரு விவசாய கடனுக்கு போய் நின்னோம்னா வந்து 1008 பத்திரம் கேட்கறாங்க. எல்லா வீட்டு எல்லாம் போடுற சட்டையோட அளவுல இருந்து பேண்ட் அளவு வரைக்கும் கேட்கறாங்க. ஆனா வந்து அரசியல் கட்சிக்கு 1000 கோடி ரூபாய் நன்கொடை கொடுக்கறதுன்னா எந்த கணக்கும் தேவையில்லைங்கிற அந்த பாயிண்ட்டை ஸ்ட்ரெஸ் பண்ணி சாமானிய வாக்காளனுக்கு கொண்டு போய் சேர்த்தோம்னா அவன் உணர்வாங்க. இப்படியான ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை நீர்த்து போக செய்யும் போது சாமானிய வாக்காளன் வந்து அவன் உணர்வான் என்றுதான் நான் நினைக்கிறேன். அது தேர்தல் முடிவுகளையும் பிரதிபலிக்கும்.
ஏன்னா இந்த இடம் தான், அதாவது ஒரு அடிப்படை லாஜிக்கே கூட நம்ம இல்லாத இடமோன்னு பார்க்க வேண்டியது. ஒரு நிறுவனம் அவர்களுக்கான ஃபண்ட், அது ஒரு நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம், என்ஜிஓவாக இருக்கலாம், பல நிறுவனங்கள் சமீபத்துல முடக்கப்பட்டதை நம்மால பார்க்க முடிகிறது. ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல்ல இருந்து இப்ப இவரை கைது பண்ணி வச்சிருக்க வரைக்கும், நியூஸ் கிளிக் வரைக்கும் பார்க்கிறோம். ஆனா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கான ஃபண்ட் ஒரு சோர்ஸை கேட்கக்கூடாது என்று சொல்லுவது அது அவர்களுடைய தனி உரிமை அப்படின்னா, இப்ப ஒட்டுமொத்த மக்களுக்கான உரிமை அப்படிங்கிறத தாண்டி தனிநபர் உரிமை அப்படிங்கிற இடம் ஆக்சுவலா நம்ம லீகல் சிஸ்டம்ல அப்படி இருக்குங்களா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதுலதான் அவங்க 19 கோட் பண்ணியிருக்காங்க. ஆர்டிகல் 19 கோட் பண்ணதோட காரணம் என்னன்னா, அனைவருக்குமான உரிமை தான் அது. இவர்களுக்கென்று தனியான உரிமையெல்லாம் கிடையாது. தேர்தல் பத்திர நடைமுறை என்பது இந்திய அரசியல் சட்டத்தை மீறுகிறது, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டை மீறுது, இந்தியாவின் பல்வேறு சட்டங்களை மீறுகிறது. காமன் மேன், ஒரு வாக்காளன், அவனோட அடிப்படை உரிமைகளை வந்து அது தகர்க்கிறது. எனவே அது கண்டிப்பாக அது தேர்தல் பத்திரம் என்பது மோசடி வேலை, அவ்வளவு. இன்னும் அவ்வளவு கடினமான வார்த்தையை தீர்ப்பு பயன்படுத்தியிருக்காது. அயோக்கியத்தனமான மோசடியான வேலை, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை மீண்டும் தொடர்வதற்கும் நடப்பு பிஜேபி அரசாங்கம் முயற்சி செய்யும். பிற கட்சிகள் கூட மௌனம் காக்கும், நமக்கும் அதுல லாபம் இருக்கு என்றுதான் நினைக்கும். கூட்டு களவாணித்தனம் இதுல ரொம்ப இருக்குங்க. அதை நீங்க எல்லா இந்த கட்சி மட்டும் உயர்ந்தது அந்த கட்சி தாழ்ந்ததுன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கூட்டு களவாணித்தனம் இருக்கு. வாக்காளன் பேர்ல முழு நம்பிக்கை இருந்தா இந்த நாட்டுல அரசியல் கட்சிகள் 10 பைசா செலவழிக்காம தேர்தலில் நிக்கணும், பொது மேடையில பேசணும், தேர்தல் நடைமுறை சீர்திருத்தம் தான் வரணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் வரணுமா, தேர்தல் நடைமுறை சீர்திருத்தம் வரணுமான்னு யோசிச்சு பாருங்க. அப்ப தேர்தல் எலெக்ஷன் ஃபண்டிங் என்பதே வந்து அரசாங்கம் செய்யணுங்கிறதா நான் நினைக்கிறேன். அப்போ பணம் கொடுத்து ஓட்டை வாங்குற ஒரு அவலம் வந்து குறையும். பணம் இருந்தா தான் ஜெயிக்க முடியும் என்கிற நிர்பந்தம் மாறும். இதுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு வழிவகுத்தால் அது சிறப்பாக இருக்கும்.
ஏன்னா சிபிஐஎம் மட்டும்தான் நாங்க அதிகாரப்பூர்வமா எங்களுக்கு இதுல ஃபண்டு வாங்க மாட்டோம்னு அறிவிச்ச ஒரே கட்சி அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த வழக்கிலும் கூட அவங்க ஒரு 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 பார்ட்டியா அப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. இப்ப இந்த இடம் சார், நீங்க குறிப்பிட்ட இந்த எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறத நோக்கி நம்ம நகரும் பொழுது இதை யார் தொடங்குவாங்கிறது தான் இன்னமும் கேள்வியாக இருக்கிறதா? ஏன்னா சிஸ்டம்குள்ள இருந்தோம்னா அது எலெக்ஷன் கமிஷனா, இல்ல ஆளக்கூடிய அரசுகளா, இல்ல பொதுமக்கள் அப்படி இருக்கக்கூடிய இயங்கக்கூடியவர்களாங்கிற கிளாரிட்டி இல்லாததுனாலதான் நமக்கு வேற எங்கெங்கேயோ போறோம்னு நம்ம பார்க்கலாமா சார்?
மூணு தரப்புமே முயற்சி செய்ய வேண்டியதாங்க. மக்கள் கேட்காம எதுவுமே நடக்காது. அது வந்து ஜனத்திரள் போராட்டமா தான் மாறணும். நம்ம டிமாண்ட் பண்ணாம நடக்கவே நடக்காது. நமக்கு என்ன வந்ததுன்னு நம்ம ஒதுங்கி இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுமே நடக்காது. அப்ப அரசாங்கத்தை ஃபோர்ஸ் பண்ணணும். இது வந்து ஜனங்களோட விருப்பம் அப்படி ஃபோர்ஸ் பண்ணணும். அப்படி ஃபோர்ஸ் பண்ணும்போது தானே பல விஷயங்கள் நடக்குது இந்த நாட்டுல, எந்த நாட்டிலையுமே. அப்புறம் தேர்தல் ஆணையம் அரசாங்கத்துக்கு கீழே இருக்கிற அமைப்பு தான். சுதந்திரமான அமைப்புன்னு சொன்னாலும் அதோட விங்ஸ் ஆர் கிளிப்டு. ரொம்ப பெரிய அளவுக்கு சிறகையெல்லாம் விரித்து பறக்க முடியும்னு எனக்கு தோணல. பெரிசாஸ்திரி காலத்துல இருந்து நான் பாக்குறேங்க. பெரிசாஸ்திரினாப்புல என்ன, அப்ப அன்னைக்கு இருந்த ராஜீவ்காந்திக்கு தான் அவரும் வாலாட்டினாரு.
ஆக இது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. மக்கள்கிட்ட இருந்து அந்த டிமாண்ட் போகணும். இப்படி செஞ்சாதான் நாங்க ஓட்டு போடுவோங்கிற கம்பல்ஷன் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி பொதுஜன அபிப்பிராயமா இருந்தால் கண்டிப்பாக வந்து அரசாங்கங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக ஜனநாயகத்துக்கு எது நல்லதுன்னு பார்க்கணுங்க. மக்களாட்சிக்கு எது நல்லதுன்னா மக்களாட்சியின் நிஜமான மக்களின் விருப்பம் வந்து பிரதிபலிக்கப்படணும். அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. அது ஜாதி, மதம், பேர் அல்லது பணம் இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. அதுக்கு வழிவகை செய்வதற்கான ஒரு குறைந்தபட்சம் இன்றிலிருந்து அடுத்த 10 ஆண்டுகளுக்குள்ளாவது இப்படி நடக்கணும் என்பதற்கான ஒரு முன்மாதிரியாக இந்த சுப்ரீம் கோர்ட்டின் தீர்ப்பு அமையலாம்.
இப்ப ஒரு விஷயம் ரெண்டு தரப்பிலும் பிளேம் பண்றாங்க. நீங்க பணம் கொடுத்து எங்களை கெடுத்துட்டீங்க, மக்களை கெடுத்துட்டாங்கன்னு கட்சிகளின் மீதும், வாங்கிட்டு தான் ஓட்டு போடுற இடத்துக்கு அவங்க டிமாண்ட் பண்ற இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு ப்ரப்போசல் ஒண்ணு கடந்த காலத்துல நீங்க ஒரு உதாரணம் போல குறிப்பிட்டதா எனக்கு ஞாபகம். அமெரிக்காவை போல ஒரு காமன் ஃப்ளோர் போட்டுட்டு எல்லா கேண்டிடேட்டையும் அங்க கூப்பிட்டு வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போக சொல்றதோட அதை எக்ஸ்பென்சஸை கட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரப்போசல் ஏதோ ஒரு இதுல கோட் பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம். இப்ப அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கொண்டு போனா, ஏன்னா இப்ப தேர்தல் நடத்துவதற்கே செலவு அதிகமாகணும் தான் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறாங்க. பட் அதெல்லாம் குறைப்பதற்கான வெவ்வேறு வழிகளாக நம்ம அதை பார்க்கலாங்களா? அதாவது கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னு அதை மாற்றி மாற்றி லாவணி கச்சேரி மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளோட தேர்தல் பிரச்சார நடைமுறையில எத்தனையோ மாறுதல் கொண்டு வந்திருக்கோங்க. எங்க காலத்துல விடிய விடிய பண்ணலாங்க. காலையில எம்ஜிஆரே வந்து 10 மணிக்கு வராம பாரு, நைட்டு அதிகாலை 6 மணிக்கு வருவாரு. அது வரைக்கும் கிரௌடு அங்க நிற்கும். தலைவர்கள் கூட அது தங்களோட செல்வாக்கின் அடையாளம்னு அது பெருமிதப்பட்டுக்குவாங்க. ஆனா இப்ப வந்து எவ்வளவோ மாறிட்டோம். எவ்வளவுதான் செல்வாக்கு படைத்த தலைவராக இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல நீ பேசாதேன்றோம். 21 நாள் பிரச்சாரம் இருந்தது. முதல் முதல்ல 28 நாள்லாம் இருந்தது. 21ஆ மாறுச்சு, 14ஆ மாறுச்சு. தாராளமா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில 5 நாள் போதுங்க. அப்புறம் சிம்பலே தேவையில்லை. ஏன்னா சிம்பலை வச்சு நடக்கிற சண்டைக்கு பஞ்சாயத்து பேசுறதே தேர்தல் ஆணையத்தோட வெட்டி வேலையா மாறுது. இன்னைக்கு 10 நம்பர் மொபைல் நம்பரை வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு போன் பண்றோங்க. சாதாரண கிராமத்துல இருக்கவங்க நம்பர் கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்க. ரெண்டு ரெண்டு நம்பரா பிரிச்சு சொல்லிடுவாங்க அழகா. 98 44 32 இப்படி ரெண்டு ரெண்டு நம்பரா பிரிச்சு சொல்லுவாங்க. அப்போ நம்பரே போதும். கேண்டிடேட்டுக்கு வந்து அகர வரிசைப்படி நம்பர் கொடுத்தா பல பிரச்சனைகள் இதுல முடிஞ்சிருக்கு. எதுக்கு கட்சிக்கு வந்து சின்னம் தேவை? ஒரு காலத்துல வந்து இந்தியா 52 தேர்தல் வரும்போது தேவைப்படுச்சு. அப்ப 52 தேர்தல் நம்ம என்ன பண்ணோம்? நம்ம வந்து ஓட்டு சீட்டு பெட்டிக்குள்ள தானே போட்டோம். மஞ்சள் பெட்டி காங்கிரஸுக்கு, சிவப்பு பெட்டி, இப்படி கலர் பெட்டி இருந்துச்சுங்க. வண்ண பெட்டிகளுக்குள்ள சீட்டை போட்டாங்க. அதுல ஏகப்பட்ட முறைகேடுகள் இருந்துச்சு. சீட்டெல்லாம் எடுத்து எண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அந்த சிஸ்டம் நம்ம மாத்தணும். முத்திரை வைக்கிற சிஸ்டம் வந்துச்சு. முத்திரையும் முதல்ல இருந்த முத்திரை வேறங்க. அதுக்கு பிறகுதான் இந்த இப்போ சொஸ்திக் முத்திரை வந்துச்சு. அதுல கோளாறு இருந்ததுன்னு. அதுக்கு பிறகு நம்ம வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு வந்திருக்கிறோம். அதுல கோளாறு இருக்குன்னு விவிபேட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்படி எல்லாத்தையும் மாத்திட்டு தானே இருக்கிறோம். அப்ப இதையும் மாத்துறதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? பொது மேடை ரொம்ப எளிது. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி தொலைக்காட்சிகள் மூலமாக, செல்போன் மூலமாக பிரச்சாரம் செய்தாலே போதும். ஒரு உதாரணமே நம்ம கிட்ட இருக்கு. நம்ம தூர்தர்ஷன் மூலமா எல்லா கட்சிக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி அதுல வந்து பிரச்சாரம் பண்றாங்க. அப்புறம் அது பொது மேடை தானே.
அதே மாதிரி எல்லா இடத்துலையும் பண்ண வேண்டியதானே, ஒண்ணுமே கஷ்டமே கிடையாதுங்களே. சைக்கிள் பேரணி, டூ வீலர் பேரணி, இது எல்லாத்தையுமே நம்ம தடை பண்ணிடலாம். அது வந்து வேஸ்ட்டு. இன்னும் சொல்ல போனா அது வந்து ரூபாய்க்கு தான் போறாங்க. கிராம மக்களுக்கு அது ஒரு வேலை வாய்ப்பாக தாங்க பயன்படுது. ஒரே ஆள் தான் எல்லா கட்சி சைக்கிள் பேரணியிலும் இருப்பான், எல்லா கட்சி டூ வீலர் பேரணியும் இருப்பான். எங்க ஊர் பக்கம்லாம் இதுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கறதுக்கு ஒப்பந்தக்காரங்களே இருக்காங்க. காலையில வந்து வீட்டுல வந்து சொல்லிடுவாங்க, ஏப்பா இதை எடுத்துட்டு வந்துரு, மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டு வந்துரு, வரும்போதே பெட்ரோல் போட்டு வந்துரு, நீ போகும்போது இத்தனை லிட்டர் பெட்ரோலுக்கும் அன்னைக்கு கூலிக்குமா இவ்வளவு ரூபா தந்துருவாங்க. இதை பேக்கேஜா பேசணும்னு இருக்கான். எப்படின்னா ஒரு 3 நாள் தொடர்ந்து, முதல் நாள் ஒரு கட்சிக்கு, ரெண்டாவது நாள் ஒரு கட்சிக்கு, மூணாவது நாள் ஒரு கட்சிக்கு, ஒட்டு மொத்தமா எனக்கு இவ்வளவு ரூபா கொடுத்துருங்க, நான் ஒரு 5 பேரை கூட்டு வரேன் எங்க வீட்டுல இருந்து, மொத்தமா ஒரு 20,000 ரூபாய் எங்க குடும்பத்துக்கு வந்துடும். இப்படியெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்குங்க அது. அதான் ஒரு 10-12 வருஷத்துல நான் பார்க்க பார்க்க இது மட்டத்திலும் மட்டமா போயிட்டே இருக்கு. இது ஜனநாயகமே இல்லை, அதான் உண்மை. அப்படியான ஒரு சூழல்ல இதுக்கு இன்னைக்காவது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்ப ஜனநாயகமே இல்லைன்னு ஆன பிறகு அரசியல் கட்சியும் ரைட்டு, அது தேர்தல் பத்திரமா இருந்தானே எதுவா இருந்தானே அதை வந்து நம்ம செஞ்சிருவோம், இப்படிதான் போகுது. அப்போ அந்த அப்படியான ஒரு நிலைமையே வந்து ஒரு மக்களாட்சி நாட்டுக்கு ஏற்றது அல்ல. மக்களின் உண்மையான விருப்பம் பிரதிபலிக்கப்படணும் இல்லையா? So it is high time. குறைந்தபட்சம் இந்த தீர்ப்பின் மூலமாகவாவது ஒரு புதிய வெளிச்சம் வரட்டுமே.
கண்டிப்பாக சார், ஒரு ஒளி கீற்றாக இது இருக்கிறதா ஜனநாயகம் அப்படிங்கிறது? குறிப்பா இந்தியாவினுடைய ஜனநாயக திருவிழாவை நோக்கி நம்ம பயணப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் சமூகத்தினுடைய எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் அதற்கான பொறுப்போடு உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னுட்டு உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர், உங்களுடைய அந்த கடந்த கால கள அனுபவங்கள் அப்படின்னு பல விஷயங்கள்ல இருந்து ஒரு முக்கியமான ஒரு காலத்தின் தேவையான ஒரு உரையாடலை செய்திருக்கிறோம். உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.